கல்யாணம் வரைக்கும் கலகலப்பா இருக்கிற பெண்களோட உடம்பு ஒரு 1-2 குட்டி போட்டதுக்கு அப்புறம் வெல வெளுத்து போயிடும். ஆனா அந்த உண்மையே நமக்கு தெரியாத அளவுக்கு இந்த பிள்ளை பாசம் நம்ம கண்ணை மறைச்சிரும். பிள்ளைகளை பாலூட்டி சீராட்டி தாளாட்டி வளர்க்கறது தான் நம்ம தலையாய கடமை அப்படின்னு நம்ம அதுக்குள்ளாரே இருக்கிறதுனால நம்ம உடம்போட கண்டிஷன் என்ன அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. இப்படியே ஒரு 30-35 வயசு ஓடுனதுக்கு அப்புறம் இந்த பிள்ளைங்களை போய் எல்கேஜி யூகேஜில எல்லாம் விட்டதுக்கு அப்புறம் ஓய்வா வீட்டுல உட்காரும் பொழுதுதான் லேசா நமக்கு முட்டி வலி, அங்கங்க மூட்டுகள் எல்லாம் வலி தெரிய ஆரம்பிக்கும். இது ஓடி கடைசியில ஒரு 40 தொட்டு அந்த நேரத்துல எல்லாம் நம்ம உடம்பு தெளிவா Symptoms காட்டுங்க. கருப்பு முடியெல்லாம் வெள்ளைய ஆரம்பிக்கும். அப்புறம் எப்ப கோவம் வருதுன்னே தெரியாம கோவம் வரும். எரிச்சல யாரையாச்சும் பிடிச்சி திட்டிக்கிட்டே இருக்கணும்னு இருக்கும். கீழே உட்காந்து சாப்பிட்டோம்னா யாராச்சும் கையை பிடிச்சி தூக்கி விட்டா பரவாயில்ல எந்திரிச்சிக்கலாம் அப்படின்னு தோணும். இந்த Symptoms தெரியும் போதே கொஞ்சம் அலர்ட் ஆகிக்கிட்டோம்னா மெயின்டெனன்ஸ் ஒர்க் ஈஸியா இருக்கும். அப்பயும் விட்டுட்டு 40-45 தாண்டி போய்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அப்பயாச்சும் நம்ம முழிச்சுக்கலனா எம்மா தூரம் சொன்னேன் கொஞ்சமாவது கண்டுக்கினியா நீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடம்பு நம்ம மேல செம காண்டாயிரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முட்டி வலி, கால் வலி, கை வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, தலைவலின்னு எல்லா வலிகளா வந்து வரிசை கட்டி நிற்கும்.